மேகமூட்டம் வந்தாதான் சாரல் மழை பெய்யும். காய் கனிஞ்சாதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சிலைய வடிக்கிற சிற்பி கூட உன்னை பார்த்தானா உறைஞ்சு போயிடுவான். நீ என் தேவதை, அழகு தேவதை.
ஹேய், என்ன பேசுற நீ?
ஆ, உன்னோட அழக அங்கங்கமா ரசிச்சு வர்ணிச்சுக்கிட்டு இருக்க.
உன்ன
ஆ, ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதி தேவி வடிவான சிலையோ.
ஹேய், வழி விடுற ராஸ்கல்.
ஆ, வெயிட். விழியோரம் சிறு பார்வை போதும், நான் விளையாடும் மைதானமாகும். இதழோரம் சிரிப்பொன்று போதும். உன்னை பார்த்ததும் என் மனசுல கவிதை அருவியா கொட்டுது. அத கேட்டு ரசி. நீ வாசிக்கிற வயலின்னு இவ்ளோ சுகத்தை கொடுக்குதுன்னா அப்ப நீ
பைரவா!
வேண்டானா, வேண்டானா.
ஏய் ஏய், நான் யாருன்னு தெரியுமா?
நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா? நீ செய்யறது ரொம்ப தப்பு.
ஏய்!
சார், வைகுண்டம் பையனை யாரோ அடிக்கிறாங்க சார்.
வைகுண்டமோட மகன் அடிச்சவங்கள என்ன இருக்கானுங்க?
வைகுண்டத்துக்கு போய் சேருவாங்க சார்.
இவனுக்கும் அதே கதிதான். ஆடுறது முக்கியம் இல்லையா, ஆட்டத்துல அவன் ஜெயிக்கிறாங்கிறதான் முக்கியம். வண்டி எடு.
இவன் என் பொண்டாட்டிடா.
இந்த பைரவன் எங்க போனான்னு தெரியலையே.
மாமா ரெடியா?
டேய், நான் ரெடி ஆகி ரொம்ப நேரம் ஆச்சு. விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன மாமா?
அந்த வைகுண்டத்தோட பையனுக்கு சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்களாம்.
என்ன மாமா சொல்ற? ஐயாவுக்கு இருக்கிறது ஒரே பையன்.
ஆமா.
என்ன நடந்தது? என்னாச்சு?
ஐயோ, கெட்டவனுக்கு கெட்டது மட்டும்தான் நடக்கும்.
ஐயோ விடு மாமா, அப்பம் பண்ண பாவம் புள்ளைய சேருன்னு சொல்லுவாங்க. அப்பம் கெட்டவனா இருந்தா புள்ளையும் கெட்டவனாவா இருப்பான்.
ஆ ஆ
அவங்க வீட்டுல ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டு இருக்கோம், போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் மாமா. நீ போய் கௌரியை கூட்டிட்டு வா, சீக்கிரம் போ.
ம் சரிப்பா.
ஈஸ்வரா, வைகுண்டம் கெட்டவரா இருக்கலாம், ஆனா அவர் பண்ண தப்புக்கு அவர் பிள்ளைய தண்டிச்சிடாத. அவர் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது, நீங்க தான் காப்பாற்றணும். எப்படியாவது காப்பாத்துப்பா.
ஏய், யாரும் தெரியாதாடா உனக்கு? ஏய், அந்த இடத்துல இருந்த அந்த பொண்ணு யாருன்னு விசாரிங்க. தெரியலன்னா பணத்தை தூக்கி வீசுங்க. பணத்தை வீசி எறிஞ்சா யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. புரிஞ்சுதா? போங்கடா டேய்.
ஐயா,
பைரவா, பைரவா, போய் பாடுறா.
என்னாச்சுங்க ஐயா?
என் புள்ள எப்படி இருக்கான்னு போய் பாடுறா. போடா.
சரிங்க ஐயா. ம் ம்.
நீ பண்ணது தப்பு, பெரிய தப்பு. ஈஸ்வரா, இவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து காப்பாத்துங்க.
ஐயோ
ஐயா.
எதுவும் ஆகாது. என் பையன் பொழைச்சுப்பான், அவனுக்கு எதுவும் ஆகாது பைரவா, அவனுக்கு எதுவும் ஆகாது.
ஆமாய்யா, எதுவும் ஆகாது. நான் வேண்டிக்கிட்டு விபூதி வச்சிருக்கேன். ஐயா, உங்க பையன் தப்பு பண்ணா, அதனால நான் தான் அடிச்சேன். நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கிட்டான், அதனால தான் அடிச்சேன்.
எவ்வளவு தைரியம் அவனுக்கு!
ஐயோ, பேசாம இரு, சத்தம் போடாத.
அவளை தூக்கிட்டு வந்து எந்த இடத்துல என் பையனை நீ அடிச்சியோ அதே இடத்துல என் பசங்களை வச்சு அந்த பொண்ணை சின்ன பின்னமாக்கி தூக்கி எறிய போறேன். அத நீ பார்க்க போற. அதுக்கப்புறமா உன்னையும் மரத்த இருக்கிற மாதிரி துண்டு துண்டா வெட்ட போறேன்டா. டேய், வெட்டி தூக்கி எறிங்கடா அவனை.
என்ன துணிலா கிழிஞ்சிருக்கு, ஆளுங்களுக்கு எதுவும் ஆகலன்னு பாக்குறியா? என் கையில அருவா இருந்தா நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் அது செய்யும். நான் அன்னைக்கே சொல்லல, என் குல தெய்வம் இரும்புன்னு. புலியாட்டம் பார்த்திருப்ப, கம்பு சுத்தி பார்த்திருப்ப, ஆனா அருவா சுத்தி பார்த்தது இல்லல.
உனக்கு அருவா வச்சு வெட்ட தான் தெரியும், எனக்கு அருவா செய்யவும் தெரியும், அதை வச்சு விளையாடவும் தெரியும். ஏதோ வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு சொல்லி மிரட்டி பயமுறுத்திட்டு இருந்த நீ வெட்டினாதான் தலை உருளுமா? நான் வெட்டினா தலை உருளாதா? உன் பையன் தப்பு பண்ணான், அதனால தான் அடிச்சேன். உன் பையன் மேல இருக்க பாசத்துல நீ என்னை அடிச்சே உதச்சே தாங்கிக்கிட்டேன். அதோட நீ நிறுத்தி இருக்கணும். உன் பையன் பண்ண தப்பையே நீயும் பண்ணிக்கிட்டு இருக்க. வேண்டாம், என் வழியில வராத, அழிச்சிருவேன்.